இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, புதனோட ராசி, நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமைசாலிங்க. இவங்களுக்கு கலைகள் மீது கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். நண்பர்களுக்கோட பழகிறது, பேசுறது இதெல்லாம் ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். இந்த கன்னிராசி அன்பர்கள் இவங்களுடைய வாழ்க்கையை விட அடுத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு நிறைய உதவி செய்வாங்க. அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை சரி பண்ணுறது, அடுத்தவங்களுடைய பிஸ்னஸுக்கு உதவி பண்ணுறது, இது எல்லாமே இந்த கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு பாதகமாக இருக்கா, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி நம்ம சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானாக இருக்கும். அதனால் விஷ்ணு விஷ்ணு சம்ஸ்கார நாமத்தை படிச்சுட்டு வாங்க, பாராயணம் செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு தினமுமே இதை பூஜை அறையில் வைத்து தினமும் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இதை கடைகளில் கேட்டிங்கன்னா பெரும்பாலும் இந்த புக்கு இருக்குது. இந்த புக்கை வாங்கி நீங்கள் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நண்பர்கள் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கும். நண்பர்களோடு சேர்ந்து எங்கேயாவது மகிழ்ச்சிகரமாக வெளியில் பயணம் போல்வீங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் வெளியில் நிறைய இடங்களுக்கு சுற்றுலா தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் அமையும். அதனால் வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. எந்திர உற்பத்தி, அதே மாதிரி பத்திரிகை துறை, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வெளி விரிவுபடுத்துங்க. நல்ல சூழல் இந்த டைமும் உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் விரிவுபடுத்தினீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். தினசரி சந்தையில் இருக்கிறவங்க கூட அல்லது மரு மருத்துவ ஆலோசனையாக இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம், நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அதனால் ஓரளவுக்கு லாபம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. அதே மாதிரி தனியார் துறையில் இருக்கிறவங்க, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். ஆனால் பொறுப்புகளை மட்டும் கவனமாக இருக்கணும். இது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுருவீங்க, அது ஒரு பிரச்சனையாக முடிந்துடும். அதனால் கவனமாக இருங்க.
ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி கட்டுமான பணித்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க, அதே மாதிரி விவசாய பொருள்கள் வாங்கி விற்க விற்பனை செய்கிறவங்க, ரசாயனத்துறையில் இருக்கிறவங்க, எண்ணெய் உற்பத்தி நிறுவனத்தில் பணிபுரிகிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். கல்லூரி மாணவர்களுக்கு நிறைய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. நண்பர்களோடு சேர்ந்து எங்கேயாவது மகிழ்ச்சிகரமாக வெளியில் சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பும் வருகின்ற வாரத்தில் இந்த கன்னிராசி மாணவர்களுக்கு அமையும். தலை சுற்றலோ மயக்கமோ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன மருத்துவ சிகிச்சையும் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்ப பெரியவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து ஒவ்வொரு முடிவும் நீங்கள் எடுக்கிறது நல்லது. முடிந்தால் பசுமாடு அருகில் இருக்குது அப்படின்னா பசுமாட்டுக்கு பூசணிக்காயை வந்து உண்பதற்கு வாங்கி கொடுத்துட்டு வாங்க இந்த கன்னிராசி என்பர்கள். வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமையும். இந்த கன்னிராசி கன்னிராசி அன்பர்கள் இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. நீங்கள் சிந்திக்கிற விஷயத்த கூட கரெக்டான நேரத்தில் செயல்படுத்த முடியாமல் சின்ன சின்ன தடைகள் வரும். ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஓட்டம் அதிகமாக இருக்கணும். வேலை பளு, உடல் உழைப்பு இதெல்லாம் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலையை பளுவை எந்த அளவுக்கு நீங்கள் அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் ஒரு சிலர் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பெண்களுக்கு தலை மேலே நிறைய பொறுப்புகள் காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களை சார்ந்து இருக்க போகுது. உங்களுடைய குடும்ப பொறுப்புகள், அதே மாதிரி வேலையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பொறுப்புகள் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கவனமாக இருங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே நிதானமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது கன்னிராசி பெண்களே. எல்லா விஷயங்களுமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முடித்தரலாம், இதை இந்த நேரத்தில் முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் அதை கரெக்டான டைமில் செய்து முடிக்க முடியாமல் கொஞ்சம் தாமதமாக தான் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வாரம் வாரம் எப்படி போகுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த நாட்களை நோக்கி நம்ம இதுக்குள்ளே செய்யணும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடையே இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த வாரத்தில் இருக்க போகிறீங்க. ஒரே பிஸியான வாரமாக இந்த வாரம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமையும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வேலையிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி ஓரளவுக்கு நல்ல லாபத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் பணம் செலவாகும், இருந்தாலும் வீட்லேயோ அல்லது ஏதாவது ஒரு சுப காரியத்தில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். கொஞ்சம் கூட நீங்கள் எதிர்பார்த்துக்க மாட்டீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சூழ்நிலை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். தினமுமே முடிந்தால் இந்த கன்னிராசி அன்பர்கள் விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் துவங்குங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை தினமுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிற நிலையில் தொழிலில் வியாபாரத்துலலாம் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க, விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த கன்னிராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசு வழியில் கூட நீங்கள் எதிர்பார்த்த சின்ன சின்ன சலுகைகள் இந்த டைமு கிடைக்கும். நிலுவையில் இருந்த அந்த பாக்கியெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். சிலர்லாம் மற்றவங்க கைவிட்ட தொழிலை நீங்கள் கையில் எடுப்பீங்க. நம்ம இந்த தொழிலை எப்படியாவது முன்னுக்கு கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைப்பை போடுவீங்க. கடுமையாக உழைப்பை போட்டு அந்த தொழிலை எப்படியாவது முன்னுக்கு கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைப்பீங்க. ஓரளவுக்கு வருகின்ற நாட்களில் லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதனால வருகின்ற நாட்களில் குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள், சலசலப்பு, மனக்குழப்பம் இதெல்லாம் குறையும். அந்நியர்களால் சின்ன சின்ன அவமானங்களை அடிக்கடி சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இதனால் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாற இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே கூட நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண வரவில் கூட ஒரு சிலருக்கு சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும். பொருளாதாரம் படிப்படியாக உயர இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா வரன் தேடுங்க, நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் சகோதரருக்கோ அல்லது சகோதரிக்கோ ஒரு வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அந்த சகோதர சகோதரிகளுடைய திருமணத்தை நீங்கள் முன்னே நின்று நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பூர்வீகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் தேர்வில் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. உயர்கல்வியில் இந்த பாடப்பிரிவில் இந்த கல்லூரியில் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவு நனவாகக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. விவசாயிகளுக்கு கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்துவார். உங்களுடைய மனக்குழப்பத்தை படிப்படியாக குறைப்பார். மனம் தெளிவாக இருக்கும்போது நீங்கள் சிந்திக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி வேலையில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். வருகின்ற நாட்களில் ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும். மே பதினொன்று வரை குருவோட சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால வேலை முடி வேலையில் கூட சின்ன சின்ன இன்னல்கள் இடையூறுகள் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறி நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக திட்டமிட்டு அதை நடைபெறாமல் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கமாக ஒதுக்கி வச்ச ஒரு வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையில் எடுப்பீங்க. அதில் நல்ல ஒரு ஆதாயத்தை பார்க்கக்கூடிய யோகம் இருக்குது. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற நாட்கள் அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன தடுமாற்றங்களை இது நாள் வரைக்கும் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த நிலை மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் அவசர அவசரமாக முடிவு எடுக்கிறது, அவசர அவசரமாக சின்ன சின்ன பிரச்சனைகளை கையில் எடுக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. குடும்பத்தினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா திருத்தணி முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.